ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு நான் புதிய ஒரு சப்ஜெக்டோட தான் வந்திருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மன்னருக்கு மீன் கொண்டு வந்தான் ஒரு மீனவன். அரிதான மீனை தாங்கள் வாங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றான். மன்னரும் மகிழ்ந்து அவனுக்கு 5000 பொற்காசுகளை கொடுத்தார். மகாராணி கொதித்து விட்டார். ஒரு அற்ப மீனுக்கு இவ்வளவு பணமா? அதை திரும்ப வாங்குங்கள் என்றாள். முடிந்த வியாபாரத்தை மாற்றுவது அழகல்ல என்று மன்னர் மறுத்தார். சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீனை ஆனா பெண்ணா என்று கேளுங்கள். அவன் ஆண் மீன் என்றால் அது பெண் மீன் தான் வேண்டும் என்று சொல்லுங்கள். பெண் மீன் என்றால் எனக்கு ஆண் மீன் தான் வேண்டும் என்று கேளுங்கள். எப்படியும் அவனிடமிருந்து பொற்காசுகளை பிடுங்கி ஆக வேண்டும் என்று மகாராணி யோசித்தார். மீனவன் திரும்பி அழைக்கப்பட்டான். கேள்விக்கணையை மகாராணி தொடுத்தாள். அவன் உஷாராக பதில் கூறினான். இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, இரண்டின் குணங்களை கொண்ட அதிசய மீன். அதனால் தான் மன்னருக்கு இதை கொண்டு வந்து என்று கூறினார். இந்த பதிலை கேட்டு நெகிழ்ந்த மன்னர் மீண்டும் 5000 பொற்காசுகளை அவருக்கு கொடுத்தார், மீனவருக்கு. அதிலிருந்து ஒரு பொற்காசு தரையில் விழுந்தோடியது. மீனவன் அதை தேடி எடுத்தான். மகாராணி கோபத்தின் உச்சிக்கே சென்றாள். பேராசைக்காரன், கீழே விழுந்த ஒரு காசையாவது வேலைக்காரர் எடுத்துட்டு போகட்டும்னு விட்டுட்டானா பாருங்க என்றாள் மன்னரிடம். அவன் நிதானமாக திருப்பி சொன்னான். நான் பேராசையில் எடுக்கவில்லை மகாராணி. அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருக்கிறது. யாராவது அதை மிதித்தால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றான். இதனால் இன்னும் மனம் நெகிழ்ந்த மன்னர் மேலும் 5000 பொற்காசுகளை கொடுத்தார். இப்பொழுது மகாராணி தனது வாயை மூடிக்கொண்டு அமர்ந்தாள். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக சொல்லக்கூடாது, யோசிக்கக்கூடாது. அப்படி யோசிச்சா இழப்பு நமக்கு மட்டும்தான், நம்மளை சேர்ந்தவங்களுக்கும் தான். ஸோ ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ வந்து சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.